பாத்திரங்களை சுத்தம் செய்ய உதவும் திரவம் தீர்ந்துவிட்டால் அந்த பாட்டிலில் விளக்கேற்ற உதவும் எண்ணெயை ஊற்றி வைத்து கொண்டால் வெளியே சிந்தாமல் விளக்குகளுக்கு எண்ணெய் ஊற்றலாம். வியாழக்கிழமை அன்றே பூஜை அறையில் உள்ள பூஜை பொருட்களை சுத்தம் செய்து விளக்குகளுக்கு குங்குமம் இட்டு திரி போட்டு வைத்தால் வெள்ளிக்கிழமை பூஜைக்கு மிகவும் உதவியாக இருக்கும். ஊதுவத்தியை தண்ணீரில் நனைத்துவிட்டு பின்பு ஏற்றி வைத்தால் ஊதுவத்தி நீண்ட நேரம் எரிந்து மணம் பரப்பும். பூஜை அறையில் உள்ள தீப்பெட்டியின் உள்ளே 4-5 அரிசிகளை போட்டு வைத்தால் மழைக்காலங்களில் தீக்குச்சிகள் நமத்து போகாமல் இருக்கும். பூஜை அறையில் எரியும் விளக்கு எண்ணெய் இல்லாமல் தானாக அணையக்கூடாது. பூஜை முடிந்த பின்னர் சிறிது நேரம் கழித்து மலர் கொண்டு பெண்கள் விளக்கை அணைக்கலாம். கற்பூரங்களோடு 4-5 மிளகுகளை போட்டு வைத்தால் கற்பூரம் கரையாமல் இருக்கும். பூஜை அறையின் கதவுகளில் சிறு சிறு மணிகளை கட்டி வைத்தால் கதவுகளை திறக்கும் போதும் மூடும் போதும் இனிமையான மணியோசை கேட்கும். இதனை நல்ல சகுனமாக கேட்டு மகிழலாம். மேலும் இது போன்ற பூஜை அறை டிப்ஸ்களை தெரிஞ்சுக்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.